ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா மும்பை ஓனர்கிட்ட அதே மாதிரி பாண்டியா கிட்டலாம் வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணாமல் தவிர்த்திருக்காரு, தனியாக வந்து போயிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். 16வது போட்டி லக்னோவுக்கும் மும்பைக்கும் இடையே வந்து நடந்துச்சு. இதில் வந்து ஃபஸ்ட்டு களமிறங்கின லக்னோ பார்த்தீங்கன்னா 203 ரன்கள் வந்து சேர்த்துருக்காங்க. இப்போ தான் ஐபிஎல் வந்து ஒரு சூப்பராக போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா முன்னாடிலாம் அசால்ட்டாக இஷ்டத்துக்கு பேட்டர்ஸ் வந்து அடிச்சுட்டே இருப்பாங்க, 250 மேலே ரன்கள் வந்து போயிட்டுருக்கும், பவுலர்ஸ் வந்து படாத பாடு போடுவாங்க. பட் இப்போ 200 ஒரு 180ங்கிறதுலாம் நல்ல ஸ்கோரு. அதை டார்கெட் சேஸ் பண்ணும்பொழுது ஆப்போனண்ட்டும் டஃப் கொடுப்பாங்க. மேட்ச் பார்க்குறதுக்கு ஃபேன்ஸுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து போகும். அந்த வகையில் வந்து இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா மிச்சல் மார்ஷ் மற்றும் மார்க்ரம் ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருமே 50. இதில் வந்து ஃபஸ்ட்டு மிச்சல் மார்ஷ் வந்து 60 ரன் எடுத்து அவுட் ஆயிருப்பார். மார்க்ராம் 53 அவுட் ஆயிருப்பார். ஒரு ஒரு கேம்லையும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற பூரன் வந்து இந்த கேமில் 12 ரன் தான் அடிச்சிருப்பார். பண்ட் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து சொதப்பல், கண்டினியூஸாக சொதப்பிட்டு இருக்கார். 2 ரன் தான் அடிச்சிருப்பார். அதுவும் பண்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பாலை வீணடிக்கிறார். இப்போ பூரன் வந்து 6 பால் பிடிச்சி 12 ரன், ஒரு 4 ஒரு 6. ஆனால் பண்ட் வந்து 6 பால் பிடிச்சி 2 ரன் தான். ஸோ ரொம்ப சொதப்புறாரு. அப்போ அந்த வகையில் வந்து பெவிலியனுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்லாம் தூக்கி போட்டு அவருடைய கோவத்தை வெளிப்படுத்தியிருப்பார், ஓனர் வச்சு செஞ்சிருப்பார். ஸோ இதெல்லாம் யூஸ்வலாக நடக்கிறது. இந்த மாதிரி நடந்துச்சு. கடைசி நேரத்தில் ஆயுஷ் பதோனி, டேவிட் மில்லர் இவங்க 2 பேரும் வந்து நல்லா ஆடிருப்பாங்க. ஸோ இதனால் 203 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்த மும்பை பொறுத்த வரைக்கும் வந்து டஃப் கொடுத்தாங்க. பட் 20 ஓவரில் 191 ரன் மட்டும் தான் அடிக்க முடிஞ்சுது. இப்போ இந்த கேமில் வந்து ஒரு பெரிய சேஞ்ச் என்ன அப்படின்னா ரோஹிட்டை வந்து தூக்கிட்டாங்க. ரோஹிட்டுக்கு வாய்ப்பு கொடுக்கல. ரோஹிட்டுக்கு வந்து இப்போ இந்த லக்னோ மேட்ச் கடைசி வாய்ப்புங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த மேட்ச்சில் ஆட விடலை. வில் ஜாக்ஸும் ரிக்கல்டன் இவங்க 2 பேரும் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ரோஹிட்டை தூக்கிட்டு இவங்களை ஓப்பன் பண்ண வச்சாங்க. பட் இவங்களும் பெருசாக எதுவும் பர்ஃபார்ம் பண்ணலை. 5 ரன்னு ஜாக்ஸு, ரிக்கல்டன் 10 ரன்னு, 2 பேரும் அவுட்டு. அதுக்கப்புறம் வந்த நமன்தீரா இருக்கட்டும், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, பாண்டியா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. பட் இருந்தாலும் வந்து டார்கெட்டை வந்து சேஸ் பண்ண முடியலை. 191 ரன் மட்டும்தான் வந்து அடித்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா 12 ரன்கள் வித்தியாசத்தில் லக்னோ அணி இந்த கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இந்த கேமில் ஜெயிச்சதோட விளைவாக பார்த்தீங்கன்னா மும்பை வந்து 4 கேமில் ஆடி ஒரே ஒரு கேமில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ சன்ரைசர்ஸும் 4 கேமில் ஆடி ஒரே ஒரு கேமில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. மும்பைக்கு இருக்க ஒரே ஒரு ஆடட் அட்வான்டேஜ் என்னென்னா +0.1 வந்து இருக்காங்க. ஸோ ரன் ரேட்டை தொடர்ந்து வந்து ப்ளஸில் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ அது ஒன்று தான் வந்து ப்ளஸ்ஸாக இருக்குது. ஏன்னா இப்போ இந்த கேம்லேயே வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 191 அடிச்சிட்டாங்க. ஒருவேளை இந்த கேமில் 150 கீழே அடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ரன் ரேட் வந்து அடி வாங்கியிருக்கும். இப்போ ரன் ரேட் வந்து தொடர்ந்து மும்பைக்கு வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. அது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த கேமில் வந்து ரோஹிட்டுக்கு வாய்ப்பு கொடுக்கல, சரி ஓகே. அந்த பிரேக் டைமில் நம்ம ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா rohit sharma உள்ளே வந்து பாண்டியாவுக்கு வந்து சில டிப்ஸ் கொடுக்கலான்னு உள்ளே வந்திருப்பார். ஆனால் அந்த சமயத்தில் கூட ரோஹிட்டை வந்து கண்டுக்காமல் ரோஹித் பேசிகிட்டு இருப்பார். ஆனால் பாண்டியா அவர் பாட்டுக்கு திரும்பி போயிருப்பார். அப்போ தொடர்ந்து வந்து ரோஹித் சர்மாவை இன்சல்ட் பண்ணக்கூடிய ஒரு வேலையை தான் பாண்டியா வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சைடு மேட்ச்லையும் வாய்ப்பு கொடுக்கல, இன்னொரு சைடு வந்து அவர் சொல்கிற டிப்ஸையும் கேட்டுக்கல. இப்போ ரோஹித் வந்து பெஸ்ட்டு கேப்டனுங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இந்தியாவுக்கு dhoniக்கு பிறகு ஐசிசி டிராஃபியை வாங்கி கொடுத்ததே ரோஹித் தான். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து ஐடியா கொடுக்குறாருன்னா அதை கேட்காம அவர் தொடர்ந்து ஓரங்கட்ட தான் பாண்டியா வந்து பார்க்குறாரு. அப்போ இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து பிடிக்கல. இப்போ இதுக்கெல்லாம் மேனேஜ்மெண்ட்டும் அலோவ் பண்ணுறாங்க. dhoni எப்படி சிஎஸ்கே ட்ரீட் பண்ணுறாங்க, பட் ரோஹித் எப்படி மேனேஜ்மெண்ட் ட்ரீட் பண்ணுறாங்கன்னா அது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து பாண்டியா கிட்டே ஹேண்ட் ஷேக் பண்ணல மேட்ச் முடிஞ்சு.
ஓனர்கிட்டையும் ஹேண்ட் ஷேக் பண்ணாமல் அவர் பாட்டுக்கு தனியாக வந்து போயிருப்பார். ஸோ தொடர்ந்து ரோஹித்தை வந்து இன்சல்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. நன்றி.